Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல ஒரு ரணகல பூமியாவே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது Bigg Boss பொறுத்தளவுல டாஸ்க் கொடுக்க சொன்னா ஏய் எல்லாவனும் அடிச்சுட்டு சாவுங்கடா, எல்லாருக்கும் புத்தூர் கட்டு ரெடியா இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு தான் கேம் படு மோசமா போயிட்டு இருக்குது. அதுலயும் குறிப்பா இந்த விஷால், அருண் இந்த ரெண்டு பேரை பொறுத்தளவுல Nomination ஃப்ரீ பாஸ் இந்த வாரமும் ஜெஃப்ரிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜெஃப்ரியோட அணியை சப்போர்ட் பண்ணி பயங்கரமா கேம் ஆடினானுங்க. ஆனா என்ன, அவனுங்களோட கேமை அவனுக்கு காப்பாத்திக்கிற தவறிட்டானுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நாலு டீமா விளையாடும் போது இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல முத்துக்குமரனை காலி பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக முத்துக்குமரன் டீம்ல இருக்கிறவங்க எல்லாரையுமே அருண், விஷால், ஜெஃப்ரி இந்த மூணு பேருமே சேர்ந்து லாக் பண்றாங்க. அந்த நேரங்கள்ல அன்ஷிதா, பவித்ரா இவங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரன் கிட்ட இருக்கிற செங்கல்ல பாதி செங்கல்ல அவங்களுக்கு கொண்டு போயிடுறாங்க. அந்த நேரம் லாக் பண்றதுலயே எல்லாருமே ரொம்பவே ரூடா தான் நடந்துகிட்டாங்க. பார்க்கும்போது அருணா இருக்கட்டும் விஷாலா இருக்கட்டும் ரொம்பவே ரூடா பண்றானுங்கப்பா, முத்துக்குமரனை போட்டு கொடுமைப்படுத்துறானுங்க அப்படின்னு பார்க்கும்போது முத்துக்குமரன் ஸ்ட்ராங்கா எழுந்து நிக்கிறான். ஆனா இவனுக்கு ரெண்டு பேரை பொறுத்தளவுல ஐயோ முடியல அப்படிங்கிற மாதிரி அருண் காலை நோண்டிக்கிட்டு இருக்கான். விஷால பொறுத்தளவுல கைமுட்டி காலி. ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரி போறானுங்க. மறுபடி பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன், தீபக், மஞ்சரி, அதே மாதிரியே ஜெஃப்ரி, அன்ஷிதா, பவித்ரா இவங்க மூணு பேருமே பிளாக் பண்ணி ஒரு கேம் ஆடுறாங்க. அதாவது முத்துக்குமரன் அணியை பொறுத்தளவுல ஜெஃப்ரியோட அணியை காலி பண்ணோம் அப்படிங்கறதுக்காக அப்படி ஒரு கேம் ஆடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மனசு பதற மாதிரி அவ்வளோ ரூடா தான் இருந்துச்சு. அன்ஷிதாவை பொறுத்தளவுல மஞ்சரி அந்த அளவு ஹோல்ட் பண்றாங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல எப்பவும் போலவே முத்துக்குமரனை ஹோல்டு பண்றான். பார்க்கும்போது ரொம்பவே ரூடா இருந்துச்சு. அதுக்கப்புறமா எல்லாருமே தளர்ந்து போயிடுறானுங்க. சரிப்பா நிப்பாட்டும் அப்படிமா நிப்பாட்டுறாங்க. பார்த்தா ஜெஃப்ரியோட முட்டி வீங்கிருச்சு. என்னங்கடா முத்துக்குமரனை அடிக்கணும்னு எல்லாரும் வர்றீங்க, கடைசியா நீங்க தான்டா புத்தூர் கட்ட போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானங்க, நேத்துக்கான எபிசோட்ல ராணுவ அப்படிங்கிற ஒரு தனி நபரை ஜெஃப்ரி, அருண், விஷால் இந்த மூணு பேருமே சேர்ந்து பிளாக் பண்ணிருப்பானுங்க. ரொம்பவே ரூடா நடந்துகிட்டு இருப்பானுங்க. அதனால ராணவோட கை உடைஞ்சிச்சு. ஆனா இந்த இடத்துல முத்துக்குமரனை ஹோல்டு பண்ண மூணு பேருக்கும் கை உடைஞ்சிருச்சு, கால் உடைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி கன்ஃபெஷன் ரூமுக்கு டாக்டரை பார்க்க போய்கிட்டு இருக்கானுங்க. முத்துக்குமரா நீ வேற லெவல்ரா அப்படிங்கிற மாதிரி தான் கேம் இருந்துச்சு. அதுக்காக இந்த கேமை பொறுத்தளவுல யாருக்குமே சப்போர்ட் பண்ண முடியாதுங்க. அந்த அளவு எல்லாருமே ரொம்பவே ரூடா தான் நடந்துகிட்டாங்க. இந்த டர்ன்ஸ்க்கு அப்படிதான் விளையாட முடியுமே தவிர ரொம்ப சாஃப்டாலாம் ஹேண்டில் பண்ண முடியாது. அதே நேரத்துல பஸ்ஸர் இறுதியில ரொம்பவே கல் கம்மியா இருக்கிற அருண், விஷால், சௌந்தர்யா இந்த மூணு பேருமே விளையாட்டை விட்டு விலக்கப்படுறாங்க அப்படிங்கிற அறிவிப்பை Bigg Boss கொடுக்கிறாரு. வேற லெவலுங்க, உண்மைதான். அதாவது தன்னோட கேம் ஆடணும்னு நினைக்கணும், அதை விட்டுட்டு அடுத்தவனை கெடுக்கணும்னு நினைச்ச பிறகு அவன் எப்படிங்க உருப்பட முடியும்? ஆமா தானுங்க. கல்ல பார்த்தோம் அப்படின்னா வெளியேற்றப்பட்ட அருண் விஷால் அணி கிட்ட வெறும் ஆறு கல்லு தான் இருக்குது. அதே நேரத்துல இவனுங்க சப்போர்ட் பண்ண ஜெஃப்ரி அணி கிட்ட தொண்ணூத்தி நாலு கல் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவனுக்கு எந்த ஆக்கத்துல விளையாண்டானுங்க அப்படிங்கறத நீங்களே கெஸ் பண்ணிடலாம். இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா முதல் இடத்துல ஜெஃப்ரி அணி தான் இருக்குது. அவங்கள பொறுத்தளவுல தொண்ணூத்தி நாலு கல் வச்சிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல ஜாக்லினோட அணி இருக்குது. அவங்க வந்து எழுபத்தி மூணு கல் வச்சிருக்காங்க. கடைசி இடத்துல முத்துக்குமரன், தீபக், மஞ்சரி இவங்களோட அணி இருக்குது. அவங்க கிட்ட ஐம்பத்தி ரெண்டு கல் இருக்குது. இப்ப பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் அணியா இருக்கட்டும், ஜாக்லின் அணியா இருக்கட்டும், ரெண்டு பேருமே சேர்ந்து ஜெஃப்ரிய முதல்ல காலி பண்ணி வெளியே அனுப்பிடுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா நமக்குள்ள மோதிக்கலாம், யார் வின் பண்ணாலும் ஓகே தான் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தளவுல பார்க்க முடியலங்க, அந்த அளவு ரூடா தான் கேம் போய்கிட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் அடுத்தவனை கெடுக்கணும்னு விளையாண்ட விஷாலா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்க கேம்ல இருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் நடந்துச்சுங்க. அதாவது முத்துக்குமரன் அணி ஜெஃப்ரி அணிக்கு இடையில ஒரு சண்டை போய்கிட்டு இருக்குது. அதாவது ஜெஃப்ரி அணில இருந்து கல் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரங்கள்ல அருணா இருக்கட்டும் விஷாலா இருக்கட்டும் நின்னு பாத்துக்கிட்டு, லே இப்படிலாம் கேம் ஆடாதீங்கடா, மனசெல்லாம் பதறதுடா, ரொம்பவே வலிக்குதுடா, யாருக்காவது ஏதாவது ஆயிருமோன்னு பயமா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி நின்னு அழுறானுங்க. லே என்னடா ராணுவ நீங்க ஹோல்ட் பண்ணும்போது நீங்க பண்ணது உங்களுக்கு தெரியலையா? சரி முத்துவ காலி பண்ணோம் அப்படிங்கறதுக்காக விஷால் நீ முத்துவ பிடிச்சுக்கிட்டு உருட்டு உருட்டுனி உருட்டுனியே, அப்ப உனக்கு தோணலையா? அது எப்படிப்பா நீங்க விளையாடும் போதெல்லாம் தெரிய மாட்டேங்குது, அடுத்தவன் விளையாண்டா மட்டும் ரூடா விளையாடுறீங்கடா, இப்படிலாம் கேம் ஆடாதீங்கடா அப்படிங்கிற மாதிரி கதறாங்க. பாக்குறதுக்கு கதறுங்கடா கோமாளிகளா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ரொம்பவே ரூடா போயிட்டு இருக்குது. பாக்குற நம்மளையே பதற வைக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. Bigg Boss வீட்டுக்குள்ள இவ்வளவு நாள் ஜாலியா ஃபன்னா தின்னுட்டு தூங்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருந்த போட்டியாளர்களுக்கு ஒரே ஒரு டாஸ்க்ல Bigg Boss எல்லாரையும் வச்சு முடிச்சு விட்டார் அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த டாஸ்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே முத்துக்குமாரனை அழிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து கேம் ஆடின ஜெஃப்ரி, விஷால், அருண் மூணு பேருமே அழிஞ்சு போய் கிடக்குறாங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.